Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார் அப்படின்றதுனால பணவரவுக்கும் பஞ்சமில்லை. ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு பணவரவுக்கு பெரிய பஞ்சமில்லாத ஒரு மாதமாக இருக்கும். அதே நேரத்தில் செலவுகளுக்கும் பஞ்சமில்லாத ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துலேயே ஆட்சி பெற்று வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் விரய மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். வீண் விரயங்கள் ஆவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் தேவையில்லாத செலவுகளை இழுத்துவிடும். ஐயோ செலவா அப்படின்றது கஷ்டம் உங்களுக்கு வேணாம். அதே நேரத்தில் பண வரவையும் கொடுக்கும். கொடுத்துட்டு ஒரு பக்கம் வரும், ஒரு பக்கம் போயிடும், கையில் நிற்காது. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு நிகழும். இது வந்து நீங்கள் வரும்போதே எதுலையாவது சேவிங்ஸில் போட்டிங்கன்னா உண்டு, அக்கௌண்ட்லேயோ கையிலையோ வச்சிங்கன்னா நிற்காது, செலவு இழுத்து விட்டுரும். செலவு பண்ண மாட்டேன்னு நிற்கவும் முடியாது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்கள் ராசியிலேயே இருக்கக்கூடிய குரு சுக் குருவும் சூரியனும் குருவும் சூரியனும் உங்கள் ராசியிலேயே இருந்து சிவராஜ யோகத்தில் இருக்கிறதுனால ஒரு கம்பீரம் அப்படின்றது ஜூலை மாதம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஜெனரலாகவே மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அறிவு தான் வேலை செய்யும், கம்பீரம் இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பீரம் அப்படின்றது, நிமிர்ந்த நடை அப்படின்றது மிதுன ராசிக்காரர்களை உங்களுக்கு நிச்சயமாக நிகழும். அதே மாதிரி மூன்றாம் இடத்தில் செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கிறதுனால முயற்சி நல் முயற்சியில் வெற்றி கிட்டும். ஓகேங்களா? ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் கேதுவோடு சேர்ந்து இருக்கிறார். இங்கே வந்து ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தையே பார்த்து வலுப்படுத்துகிறாரே சார், அப்போ கெடுதல்கள் எதுவும் நிகழாதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஏன்னா அவர் வந்து செவ்வாய் எப்படி இருக்காருன்றது ஒரு முக்கியம். இப்போ ஆறாம் இடம் வலுத்தாவே கெடுதல்கள் நடக்குமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஆறாம் அதிபதி எப்படி இருக்கிறாருன்றது ரொம்ப முக்கியம். ஆறாம் அதிபதி அங்கே மூன்றாம் இடத்துல தனக்கு பிடித்த நண்பரோடு இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கேதுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால சுயமாக சிங் செயல்பட இயல இயலாமல் இருக்கிறார். அதாவது உங்கள் எதிரி வந்து சுயமாக செயல்படலைன்னா உங்களுக்கு அது நல்ல விஷயம் தானே இல்லையா? அந்த மாதிரி தான். ஸோ அப்போ வந்து ஆறாம் அதிபதின்றவர் கடன் நோய் எதிரியை குறிக்கக்கூடிய ஒரு ஒருவர் அப்படின்னால அவர் வந்து ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதியை பார்த்தாலும் அவர் மூன்றாம் இடத்துல வந்து கேதுவோடு சேர்ந்து சுயமாக செயல்பட முடியாத அளவில் தான் இருக்கிறார். அப்படின்றதுனால அவரால் கெடுதல்கள் எதுவும் இருக்காது.
ஒரு சில தொந்தரவுகள், அதாவது ஹாஸ்பிட்டல் செலவு ஒரு சில பேருக்கு மட்டும் அந்த மருத்துவ செலவு வருவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஓரிரு நாட்கள் வந்து போகும், அவ்வளோதான். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக ஜூலை பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு இந்த மூன்று நாட்கள் வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால அந்த மூன்று நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லது. ஒரு சில பேருக்கு மருத்துவ செலவு கொண்டு வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு, அதாவது ஜூலை பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, ஜூலை இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, July twenty two, twenty three, twenty four இந்த மூன்று நாட்கள் வந்து கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெவன், டுவெல், தேர்ட்டீன் இந்த மூன்று நாட்கள் கவனமாக இருக்கணும். இந்த ஆறு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சிரமமான நாட்கள் அப்படின்றதுனால அதில் முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசியிலேயே குரு வந்து இருக்கிறார், ஓகேங்களா? அதாவது குரு வந்து இருக்கிறது ராசியில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவசரமாக ஏதாவது முடிவு பண்ணிவிட்டு ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்படுவீங்க அப்படின்றது அர்த்தம். அதாவது அந்தணன் லக்னத்தில் அந்தணன் இருந்தால் அவதிகள் மெத்த உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில் பழமொழி. அதாவது அந்தணன்னா குரு தான். குரு வந்து ராசிலேயோ லக்னத்திலேயோ இருக்கிறாரு அப்படின்னா அவதிகள் மெத்த உண்டுன்னா அவதிகள் ஜாஸ்தி இருக்குது. அதாவது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு ஐயோ குய்யோ குத்துது குடையுது அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்களில் வந்து க கதற விட்டுரும். அப்படின்றதுனால எந்த ஒரு செயல் செய்வதற்கு முன்னாடியும் விழிப்பாக பாருங்கள். அந்த செயல் நமக்கு நன்மை தானா இல்லை தீமை தானா, நல்லது பண்ணுமா கெடுதல் பண்ணுமா. ஒரு அதாவது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு கெடுதல் பண்ணும் அப்படின்னாலும் அதை நீங்கள் செய்யக்கூடாது. அது எப்படி இருந்தாலும் உங்களை க தாக்கிரும் அப்படின்றதுல கவனம் கவனத்தில் வைங்க. ஸோ ஒரு முறைக்கு நாலு முறை கவனிங்க. நீங்கள் வந்து ரொம்ப யோசிக்க தேவையில்ல. அதாவது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இரட்டைத்தன்மையுடைய ராசி, அதாவது யோசிச்சுட்டே இருக்கக்கூடிய ராசி. நீங்கள் யோசி அதாவது உங்கள் டாஸ்கே என்னென்னா சிந்தனையை குறைச்சிடணும், யோசனைகளை குறைத்து விட்டு கவனிக்கணும், ஓகேங்களா? ரெண்டுமே வேறு வேறு விஷயம். கவனிக்கிறதும் யோசனை பண்ணுறதும் வேறு வேறு விஷயம். யோசனை குறைய குறைய கவனம் அதிகமாகும். கவனம் அதிகமாக அதிகமாக யோசனை குறையும். கவனம் குறைய குறைய யோசனை அதிகமாகும். இதுதான் தப்பு, ஓகேங்களா? ஸோ யோசனை குறையணும், கவனம் வந்து அதிகரிக்கணும். அதிகரிச்சதுன்னா அதுவே சொல்லிடும். ஒருத்தரை பா ஏதோ ஒன்று செய்கிறாங்கன்னா அவங்க வந்து அவங்க சுயலாபத்துக்கு செய்கிறாங்களா இல்லை உங்களுக்கு வந்து நன்மை செய்கிறாங்களா, உண்மையாகவே உங்களுக்கு வந்து என்ன பண்ண விழைகிறார்கள் அப்படின்றது ரொம்ப ஈஸியாக அவங்கள கவனிச்சாலே தெரிஞ்சிடும். யோசனைலாம் பண்ண தேவையில்லை. ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு செயலையும் ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்கள் கவனித்து கவனித்து செய்வது உங்களுக்கு நல்லது. எது எப்படி இருந்தாலும் ராசி அதிபதியாகிய புதன் பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பதால் பணவரவுக்கு பஞ்சமில்லாத ஒரு மாதமாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களோட கலந்துரையாடி முடிவுகளை, முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் வலுவாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஒன்பதாம் இடம் வலுவாக இருந்தாலும் சரி, இப்போ கோச்சாரத்தில் ஒன்பதாம் இடம் வலுவாக இருந்தாலும் சரி, நினைத்த காரியம் நினைத்த மாத்திரத்தில் கை கூடும் அப்படின்றது அர்த்தம். எப்போவுமே வந்து ஒரு ஜாதகத்துலேயும் சரி கோச்சாரத்துலேயும் சரி ஒன்பதாம் இடம் நல்லா இருந்ததுன்னா எல்லாமே அவங்களுக்கு நடக்கும். எல்லாமே பருவ வயசில் பருவ விஷயத்தில் கரெக்டாக நடக்கும். இதுதான் வந்து எப்பயுமே வந்து சூட்சமும். ஒரு ஜாதகத்துலேயும் சரி கோச்சாரத்துலேயும் சரி எப்போவுமே வந்து ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் நன்றாக வரும்போது நன்மைகள் அதிகமாக இருக்கும். இப்போது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் ஒன்பதாம் இடம் நல்லா வலுவாக இருக்குது. ஓகேங்களா? ஒன்பதாம் அதிபதி பாவகிரகமாகி அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். ப்ளஸ் ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வை அப்படின்றது இருக்குது. ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தாலும் அவர் குரு பார்வையில் இருக்கிறதுனால அவரால் கெடுதல்கள் எதுவும் கிடையாது. தொலைதூர ப பயணங்களை மேற்கொள்வது மூலயமாக நன்மைகளை செய்யக்கூடியவர். முக்கியமாக வந்து தொலைத்தொடர்புத்துறை, தந்தித்துறை இந்த மாதிரி விஷயத்தில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப லக்கடிக்கும். ஒரு சில பேருக்கு வந்து அந்த தந்தி, மெயிலு இந்த மாதிரி விஷயத்தில் நன்மைகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் வந்து ஜூலை மாதம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு, வெளி மாநிலத்தில் உள்ள மிதுன ராசிக்காரர்களுக்கும் யோகம் யோகம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா லாட்ரி சீட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஈடுபடுவது இப்போ வந்து சால சிறந்தது. ஒரு சில பேருக்கு லக்கடிக்கும். ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துவிட்டு முடிவு செய்யவும். ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு தொல்லைகள் எதுவும் இல்லாத நல்ல மாதமாகத்தான் அமையும். தொடர்ந்து சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாட்டை தொடர்ந்து செய்து கொண்டு வருவீர்களேயானால் மிதுன ராசிக்காரர்களுக்கு தொல்லைகள் எதுவும் இருக்காது. இருக்கிற தொல்லைகளும் சரியாகும். பணவரவுக்கு வழிவகை செய்யும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், மகிழ்ச்சியும் உண்டாகும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.